ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் கேப்சிகம் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அக்கா உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் அப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கேப்சிகம் வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சாலும் சரி, அதுக்கு ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேணாம், மீடியம் சைஸாக கட் பண்ணால் போதும். காலிஃப்ளவர் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதில் வேக வச்சு இப்படி எடுத்து நான் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் என்ன போட போகிறேன் அக்கா, 2 வர மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, சரியா? 2 வர மிளகா, சோம்பு போட்டு அதை நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். செவந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல சின்ன வெங்காயம், அதில் கொஞ்சம் மட்டும் இதில் எடுத்து போட்டு வதக்குவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். அக்கா சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி, அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு நல்லா கொஞ்சம் நிறையா இருந்தால் நிறையா போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான் அந்த வந்து கெட்டியாக அந்த குருமா வர்றதுக்காக தான் அந்த முந்திரி கசகசா இதெல்லாம் போடுறது. நான் வந்து சும்மா வந்து ஃப்ளேவருக்கு ஒரு 4-5 முந்திரி மட்டும் நான் போட்டு இப்போ வதக்குறேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து காரத்தை நம்ம ஏற்கனவே வர மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகா பொடி நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு 2-3 ஸ்பூன். குருமா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அதையும் நல்லா ஒரு கிண்டி கிண்டி வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. நல்லா அப்படி ஒரு பேஸ்ட் அளவுக்கு நல்லா அப்படி கிண்டி வச்சுக்குவோம். அவ்வளோதான். அது நல்லா ஆறட்டும். அதுக்கடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு, அது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன். இப்போ நல்லா செவந்துருச்சா? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா அப்படி ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் சும்மா லைட்டாக வதக்கிட்டு மிச்சம் இருந்துச்சுல கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுலேயும் முந்திரி வந்து சாப்பிடல கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக சும்மா இருந்தால் ஒரு 4-5 போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல கேப்சிகம், குடைமிளகாய், அதை வந்து இப்போ இதில் போட்டுடலாம். போட்டு அதை ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுடலாம். அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மசாலா வந்து வதக்கி வச்சுருந்தோம்ல, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, தக்காளி, முந்திரி எல்லாமே, அதை எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இதில் ஊற்றியாச்சு. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அதுக்கு பார்த்து நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இப்போ வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ லைட்டாக நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பெல்லாம் போட்டு கிண்டிட்டு லைட்டாக கொதித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்ச காலிஃப்ளவர், இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். காலிஃப்ளவர் வந்து ரொம்பலாம் வேக வைக்க வேணாம், சும்மா லைட்டாக ஒரு 2 கொதி ஒரு கொதி வந்தாலே போதும். வடிகட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதில் போட்டு இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இது சப்பாத்தியோட தோசையோட சூப்பராக இருக்கும். இட்லியோட டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இறக்குறப்ப கொஞ்சமாக கொத்தமல்லி. சூப்பரான கேப்சிகம் காலிஃப்ளவர் குருமா ரெடி.